ஓம் சக்தி அம்மா சமயபுரத்தாயே, அப்பா முருகா, இன்று அதிகாலையில் உங்களிடம் நான் இந்த நிமிடம் என்னவெல்லாம் கேட்கப் போகிறேன் என்று உங்களுக்கு தெரியும். நம் சேனலில் உள்ள உறவினர் அனைவருக்கும் அவர்களின் வேண்டுதல்கள் நிறைவேற்றி தாருங்கள் அம்மா. குழந்தை இல்லாமல் எத்தனையோ தம்பதியினர் வருத்தத்தில் இருக்கிறார்கள். அவர்களின் மனம் குளிரும்படி ஒரு நல்ல செய்தியை அவர்களுக்கு தாருங்கள் அம்மா. அப்பா முருகா, நீங்களே அவங்களுக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் முருகா. அதைத்தான் உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். கடனால் அவஸ்தைப்படும் அனைத்து குடும்பத்தினருக்கும் செல்வ வளங்களை கொடுக்க வேண்டும். அனைவரும் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுள் பலனுடன் இருக்க வேண்டும். அனைவரின் வேண்டுதல்கள் என்னவோ அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று வேண்டுகிறேன் அப்பா முருகா.